அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ஃப்ரீடம் படத்தோட விமர்சனம். திரைக்கு வர இருக்கிற ஃப்ரீடம் படம். ஆமாம், நம்ம ஒரு நாள் முன்னதாகவே இந்த ரிவ்யூவை வந்து பண்ணுறோம். ஏன்னா நம்ம மேலே உள்ள நம்பிக்கையில் இந்த படத்தை வந்து முன்கூட்டியே நமக்கு 2 நாள் முன்னாடியே போட்டு காட்டினாங்க. அந்த நம்பிக்கையை பொய்த்து போக செய்யலை அவங்க. ஆனால் அதே நேரம் இந்த படம் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி அளவுக்கு பிரமாதமான படமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு நம்மளை வந்து மயக்கலை. ஆனால் அதே இலங்கை தமிழர்கள் பற்றிய படம் தான் இது. என்ன படம் அப்படின்னா, வேலூரில் பல வருடங்களுக்கு முன்பு அந்த அகதிகள் முகாமில் சித்திரவதை தாங்க முடியாமல் வேலூர் அந்த கோட்டை இருக்கு இல்லையா, அதில் அகழியெல்லாம் தாண்டி சுரங்கத்தை தோண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் உழுந்து வச்சு ஒரு 43 44 ஏதோ ஒரு கணக்கு கொடுத்தாங்க. அந்த இலங்கை தமிழர்கள் வந்து தப்பிச்சு போகிறாங்க. அதில் 23 பேரை இந்திய அரசாங்கம், அதாவது தமிழக போலீஸ் வந்து திருப்பி பிடிச்சிட்டாங்க. பாக்கி பேர் எங்கெங்கேயோ போய் செட்டில் ஆகிட்டாங்க. 22 பேர் 23 பேரோ பிடிச்சிட்டாங்க. பாக்கி 20 பேரோ 21 பேரோ எஸ்கேப் ஆகி பல நாடுகளில் போய் தஞ்சம் அடைஞ்சிட்டாங்க. இத்தனைக்கும் அவங்க ஏன் தப்பிச்சாங்க அப்படின்னா, இலங்கையை விட இங்கே அகதிகள் முகாமில் சித்திரவதை, அங்கே சிங்களவன் பண்ண சித்திரவதையை விட இங்கே அகதிகள் முகாமில் அவ்வளோ சித்திரவதையை அவங்க அனுபவிச்சதாக சீனில் காட்டப்படுது. இதெல்லாம் எப்படி சென்சாரில் தப்பிச்சதுங்கிறது கொஞ்சம் ஆச்சரியமான விஷயந்தான். ஆனால் ஏன் அவங்க சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டாங்கன்னா, அங்கே நமக்கு ஒரு கண்ணீர் மல்கும் கதை இருக்குது. என்னென்னா, நம்முடைய முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவங்கள வந்து இந்த மாதிரி எல்டிடியினர் கொன்ற பிறகு அகதிகள் முகாமில் அந்த அமைப்பை சார்ந்த யாராவது இருக்காங்களா அப்படிங்கிற இளைஞர்கள் அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக தான் நம்ம இந்திய அரசாங்கம் வந்து அவர் ஸ்டிக் பண்ணுச்சு இந்த அகதிகள் முகாமில். அதை வந்து இவங்க எந்த இடத்துலையும் வந்து பெருசாக சொல்லல, ஏதோ இலங்கையிலேருந்து அகதிகள் வந்ததுலேருந்து நம்ம சித்திரவதை பண்ணிகிட்டு இருந்த மாதிரி காமிச்சாங்க. ஆனால் வந்து படத்தில் வந்து அதை வந்து சொல்கிறாங்க, ராஜீவ்காந்தி கொலை தான் ஓப்பனிங்கே, ராஜீவ்காந்தி கொலை தான், அதுக்கப்புறம் தான் அந்த சித்திரவதைகள் நடக்குது. அதை வந்து சொல்லாமல் சொல்லியிருக்கிறாங்க. அது புரிஞ்சவங்களுக்கு தான் புரியும். நமக்கு பக்குன்னு இருக்குது, என்னடா சிங்களவம் பண்ணதோட தமிழர்களை தமிழர்கள் கொடுமை பண்ணி சாகடிச்சாங்களா, சித்திரவதை பண்ணாங்களா அப்படிங்கிறப்ப நமக்கு ரொம்ப கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. அதே நேரம் முடிந்து போன விஷயங்களை இப்போ ஏன் படமாக எடுக்கிறாங்க அப்படின்னு நான் அந்த ஜாதி படங்களுக்கெல்லாம் சொல்லுவேன். அதே கருத்து தான் இந்த படத்துக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். முன்பாதி கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகுது, ஜெயில் சம்மந்தப்பட்ட காட்சிகள், சுரங்கம் தோன்று. இது ரெண்டாம் பாதி தான் விறுவிறுப்பாக வந்து அவங்க அனுபவித்த சித்திரவதை, ஏன் தப்பிக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு பெண் வக்கீல் எப்படி உதவுறாரு, என்ன, மாளவிகா தான் அந்த பெண் வக்கீல், மாளவிகா அவினாஷ் அருமையாக நடிச்சிருக்கிறாங்க. சசிகுமார் தான் இவங்களுக்கெல்லாம் தலைமையேற்று சிறையிலேருந்து தப்பிக்கிற நம்ம நாடோடிகள் சசிகுமார் தான் தப்பிக்கிற இலங்கை அகதியாக மாறன்கிற கேரக்டரில் வராரு. இவருக்கு முன்னாடி இங்கே வந்துட்டு இவருடைய பொண்டாட்டியும் பொண்ணையும் பார்க்கறதுக்காக ராமேஸ்வரத்தில் இறங்குறாரு. அங்கே இவர் கையில் துப்பாக்கி இருந்ததுன்னு போலீஸ் அரெஸ்ட் பண்ணுது. அகதிகள் முகாமுக்கு அனுப்பாமல் அவர் அங்கங்கே தள்ளி கொண்டு வந்து வேலூர் சிறையில் அடைச்சிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து, அதாவது அந்த நேரம் தான் ராஜீவ்காந்தி வந்து முன்னாள் பிரதமர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாரு. அதனால தான் அகதி கையில் எப்படா துப்பாக்கி அப்படின்னா அந்த சீன்லாம் ரொம்ப வலிமையாக இருந்தது. நம்ம கழுகு இயக்குனர் சத்ய சிவா அவருடைய இயக்கத்தில் தான், அவரும் ஒரு இலங்கை தமிழர்னு சொன்னார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எப்படா அகதிகள் கையிலெல்லாம், எப்படா சிவிலியன்ஸ் கையிலெல்லாம் துப்பாக்கி இருக்குது அப்படின்னு கேட்குறப்போ போலீஸ் ஆஃபீஸர் வந்து ஒரு மலையாளி ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஒருவர் அருமையாக நடிச்சிருக்காரு அந்த தம்பியும். அவர் கேட்பார், அப்போ வந்து காஷ்மீரில் போய் பாருங்கள் எவ்வளோ சிவிலியன்ஸ் கையில் துப்பாக்கி வச்சுருக்காங்க. அப்போ அது வந்து ரொம்ப நமக்கு வந்து இதுவாக இருந்தது. அந்த மாதிரியே கொண்டு போயிருந்துருக்கலாம் படத்தை. ஆனால் தமிழர்களே தமிழ்நாட்டில் அடித்தாங்க, துன்புறுத்துனாங்க அப்படிங்கிறது அளவுக்கு அதிகமாக படம் பிடிக்கப்பட்ட மாதிரி தெரிஞ்சது மட்டும் கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. சில ஏரியாக்கள்லாம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. அகதிகள் முகாம்லேருந்து வாழ்வு உரிமை பெற்று வெளியில் வந்த ஈழத்தமிழர்கள் இருக்கிறாங்க. அவங்க ஏரியாவெல்லாம் நம்மளாலே ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க அவ்வளோ அடமண்ட்டாக இருப்பாங்க அந்த ஏரியாக்களில். அப்படியும் சுதந்திரமாக தமிழ்நாட்டில் ஈழத்தமிழர்கள் இருக்காங்க. அதையும் ஒரு பக்கம் காட்டியிருக்கலாமே இவங்க அப்படின்னு தோணுச்சு. இறுதியில் இப்படி இவரை மாதிரி மனைவியை மக்களை பார்க்க வந்த அகதிகள் ராஜீவ்காந்தி கொலையின் போது இப்படி பிடிபட்டு சிறை வைக்கப்பட்டவர்கள் அந்த அகதிகள் முகாமை விட்டு வெளியில் வந்து திருப்பி மனைவி மக்களை சந்தித்தனரா, வேறு நாட்டுக்கு போனாங்களா அப்படிங்கிறத ஒரு நடந்த உண்மையை கொஞ்சம் சினிமாவுக்காக ஜாஸ்திப்படுத்தணும் அப்படின்றாங்க. இவங்க இவ்வளோ கொடுமையாக நடந்தது அப்படிங்கிற கேள்வியை நம்மளை கேட்க வச்சதுனால நடந்த உண்மை கொஞ்சம் மிகப்படுத்தலாக தெரிஞ்சுது. அதை சினிமாவுக்காக பண்ணியிருக்காங்கன்னு நம்ம எடுத்துக்கிட்டால் கூட கிளைமாக்ஸில் ஹீரோவும் ஹீரோயினும் சந்திச்சாங்கன்னாங்கிற வழக்கமான எதிர்பார்ப்புக்கு நம்ம வந்துடுறோம். ஒரு பிள்ளையை அவர் சந்திச்சாரா இல்லையா, என்னாச்சு அப்படிங்கிறது, இல்லை சிறை அதிகாரிகள் கையில் சிக்கினாரா, போலீஸ் கையில் சிக்கினாரா அப்படிங்கிறது, ஒரு கண்டெய்னர் லாரியில் தப்பிப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப தத்ரூபமாக ரொம்ப பிரமாதமாக படம் பிடிச்சிருந்தாங்க. மொத்தத்தில் இந்த படம் டூரிஸ்ட் ஃபேமிலி அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் நம்ம தமிழர்கள் மனசை கவர்ற மாதிரி இருக்குது. ஆனால் தமிழர்களே தமிழர்களை இவ்வளோ துன்புறுத்துனாங்கிறத ஏற்றுக்க முடியல. ஆனால் பாடல்கள் ஆறாரோ ஆறிராரோ தனா நானே தனா நானேன்னு பின்னாடி வர்ற மியூசிக் எல்லாமே நல்லாயிருக்கு. புரட்சியாளர்களுக்கு நம்ம வழக்கமாக வைக்கிற பேர் வந்து மாறன், அதையும் அழகாக வச்சுருந்தாங்க. அதுமாரி கர்ணன்னு உனக்கு பேர் வச்சிருக்கலான்னு ஒரு சீனில் சொல்லுவார். ஏன்னா இவர் தான் எல்லாரையும் வெளியில் வந்து கொண்டு வர்றதுக்கு உதவுவார். ஆனால் கர்ணான்னு பேர் வச்சா அது இலங்கை தமிழர்களுக்கு வேறையாக மாறிடும். என்ன அர்த்தத்தில் டைரக்டர் அதை வச்சாருங்கிறது எனக்கு புரியல. அந்த 43ல் 23 பேர் பிடிபட்டுறாங்க, 20 பேர் எஸ்கேப் ஆயிடுறாங்க. அந்த டீட்டெயிலாம் இருக்குது. இந்த படத்துலையும் மு. ராமசாமி சசிகுமாருக்கு உதவுற ஒரு கேரக்டரில் வயதான இலங்கை தமிழர் கேரக்டரில் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாரு. அந்த மாதிரி மு. ராமசாமி பெரிய இன்னும் பலரும் இந்த படத்தில் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் யார் என்னன்னு பார்த்தீங்கன்னா லிஜாமோல் அவங்க தான் மெயினான ஒரு கேரக்டர். நம்ம இவருக்கு ஜோடியாக வராங்க, சசிகுமாருக்கு பிரமாதமாக நடிச்சிருக்கிறாங்க. Sasikumar Maran character, Lijomol Selvi character, Sudev Nair அவர் தான் சுதேவ் நாயராக போலீஸ் ஆஃபீஸராக, கொடூரகார போலீஸ் ஆஃபீஸராக வர்றாரு, குடும்பக்கார போலீஸ் ஆஃபீஸராக. மு ராமசாமி செங்கினி அப்படிங்கிற கேரக்டரில் வராரு. BoysManikandan ரொம்ப நாளைக்கு அப்புறம் இதில் பேசாத ஒரு கேரக்டரில் படம் வரைகிற பிரமாதமான இலங்கை அகதியாக வராரு. ரமேஷ் கண்ணா, அதேமாதிரி மாளவிகா லாயராக வராங்க. விஜய் சத்யா, அப்புறம் கம்பாட்டி மணிகண்டன் எல்லாம் நடிச்சிருக்காங்க. இது இல்லாமல் குணாங்கிற நம்ம கவிஞரும் நடிச்சிருக்கிறாரு. எல்லோருமே சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. பாண்டியன் பரசுராமன் அவர் தான் அந்த படத்தோட ப்ரொடியூசர். சுஜாதா பாண்டியன் அவருடைய மனைவி இணை தயாரிப்பாளர். இந்த படத்தை சத்யசிவா எழுதி இயக்கியிருக்கிறாரு. ஜிப்ரானோட மியூசிக் படத்துக்கு பெரிய பலம். NS உதயகுமாரோட டிஓபியும் சிறை அந்த சுரங்கம் தோன்றது எல்லாத்தையும் சிறப்பாக இருக்குது. ஸ்ரீகாந்த் என்பியோட படத்தொகுப்பு முன்பாதியில் இன்னும் கொஞ்சம் பக்கா தொகுப்பாக இருந்திருக்கலாம். சி உதயகுமாரோட ஆர்ட் டைரக்ஷனை பாராட்டி ஆகணும். அதேமாதிரி action T Ramesh, Don Ashok, danger Mani இவங்கெல்லாம் வந்து பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. மொத்தத்தில் இந்த ஃப்ரீடம், சுதந்திரம், அதுதான் ஃப்ரீடம். ஃப்ரீடம் இலங்கை தமிழர்களுக்கு கிரீடம் வைக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நம்மூர் தமிழர்களை ஏதோ இதில் ரமேஷ் கண்ணாவும் முக்கியமான ஒரு கேரக்டர் நடிச்சு அப்பப்போ நம்ம அரசியல்வாதிகள் பற்றிலாம் பேசுகிறாரு. இப்படி நிறைய பாத்திரங்கள் இருக்குது. இலங்கை தமிழர்களுக்கு கிரீடம் வைக்கும் ஃப்ரீடம் உள்ளூர் தமிழர்களை விட்டு கொடுத்தது ஏன் அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. மற்றபடி ஒரு முறை பார்க்கலாம், ரசிக்கலாம்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.